உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள், அதாவது ஒவ்வொரு கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள் ஆகட்டும் வருட கிரகங்கள் ஆகட்டும், இந்த மாதத்துல எந்த மாதிரியான ஒரு அடைவுகளை பெற்றிருக்கு, அதனால ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய மிதுன ராசியில, அதாவது காலபுருஷனுக்கு மிதுன ராசியில குரு பகவான், அடுத்து அஹ் கடக ராசியில சுக்கிரன் பகவான், சிம்ம ராசியில சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மின் மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட தான் இருக்கிறாரு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமாகவே. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள், மாத கிரகங்களான சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் எந்த அளவுக்கு பெயர்ச்சியாக போகுது அப்படின்னு பார்க்கும்போது பதினாலாம் தேதி ஒன்பதாவது, அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி உங்களுக்கு செவ்வாயாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து ஆஹ் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினைந்தாம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பதினேழாம் தேதி சூரியனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய மாத கிரகங்களின் கோச்சார பெயர்ச்சிகள். இந்த பத்தி நம்ம இந்த பதிவுல தெளிவா டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. dhanusu rasi காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் குருவனுடைய ஸ்தானம் இந்த dhanusu rasi. எப்போதுமே இவர்கள் கஷ்டப்பட்டாலும் நிறைய நன்மைகள் இவர்கள் பின்னாடி பயணிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பாக்கியத்தை அடையக்கூடியவர்கள் இந்த dhanusu rasi என்பர்கள். இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த dhanusu rasi. ராசிக்கு அதிபதி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன், கேது, சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் சம்பந்தப்பட்ட ஒரு ராசி தான் இந்த dhanusu rasi. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு எப்போதுமே ஒரு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும். அதாவது இந்த வாழ்க்கையே வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு, இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சின்ன ஒரு நெருடலான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆனாலும் அந்த கடைசி நேரத்துல உங்களுக்கு ஒரு தெய்வ ரூபமாக வந்து யாராவது ஒருத்தர் உங்களை வந்து காப்பாத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமான அந்த dhanusu rasi. மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பிரபஞ்சத்துல நீங்க ஒரு அற்புதமான ஒரு பயனை பெற்றவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள் மட்டுமே. நிறைய பேர் நினைக்கலாம் இந்த பதிவை பார்க்கும்போது, நாங்க எல்லாருமே இங்க பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நீங்க என்னமோ ரொம்ப ஓவரா பில்டப் பண்றீங்க அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். இதுதான் உண்மை. இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசி நேரத்துல யாராவது வந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு டயத்துலதான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த தெய்வ அனுகிரகம், தெய்வ ஒரு பலம்ன்றது இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் இந்த dhanusu rasi அன்பர்கள் உங்களுடைய தொழில்ல இரட்டிப்பு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரம். இரட்டிப்பு வளர்ச்சின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய லாபத்தை விட இன்னும் பல மடங்கு லாபத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. தொழில்ல தேவையில்லாத இழப்புகள், தேவையில்லாத நஷ்டங்கள், தேவையில்லாத ஏமாற்றங்கள், இந்த மாதிரி எல்லாம் சந்தித்த இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. வேலை சம்பந்தப்பட்ட சில இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ஜாக்பாட் மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வு, அங்கீகாரம், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால இந்த காலகட்டம், இந்த செப்டம்பர் மாதம் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு நீங்க தொட்ட இடம் எல்லாமே ஒரு பொன்னாக விளையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் எட்டா கனியாக இருந்த சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை மேல வந்த பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த செப்டம்பர் மாதம். நீங்க எந்த நேரத்துல எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு முதலீடாக தான் இருக்க போகுது. தொழில் பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் அபரிமிதமான ஒரு லாபத்தையும், ஒரு நிரந்தர ஒரு வேலையையும், ஒரு நிரந்தர ஒரு ஆர்டர்ஸையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதத்துல இந்த dhanusu rasi என்பர்கள் திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு துரிதமான ஒரு வர வரன்கள் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். ஒரே மாசத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு வரன் அமையும், ஜாதக பொருத்தம் இருக்கும், பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கிறோம், வீட்டுல எல்லாருமா சந்தோஷமா பேசி உங்களுக்கு அந்த வரன்களை முடிச்சு திருமணமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த dhanusu rasi என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல இந்த திருமண முயற்சிகள்ல ஒரு சந்தோஷமான அனுபவம் இருந்தாலும் அந்த திருமண உறவுகள்லயும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு பந்தம், ஏற்கனவே திருமணமாகி ரெண்டு வருஷமா போராட்டத்துல இருந்த இந்த dhanusu rasi என்பர்கள் இந்த மாதத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு பந்தத்தோட ஒரு இணக்கமான ஒரு புரிந்துணர்வோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு. இது நாள் வரைக்கும் ஒரு ஆறு மாத காலமாக நாங்க பிரிஞ்சிருந்தோம், இப்போ நாங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்து இந்த dhanusu rasi என்பர்கள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மேற்படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மேற்படிப்பு விஷயங்கள் எல்லாமே நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த இடத்துல நீங்க படிப்பு படிக்கிறீங்களோ அந்த இடத்துல நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு மெட் மெரிட்டு, அடுத்த ஸ்காலர்ஷிப்பு, உங்களுக்கு உயர் பதவிகள் அதன் மூலமாக, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்பு, இதெல்லாமே உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த dhanusu rasi என்பர்கள்ல உங்களுக்கு மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் கடனுடைய அளவு முழுமையா குறைவதற்கு உண்டான ஒரு நேரம். அடுத்து தொழில்ல இருக்கக்கூடிய வளர்ச்சிகளும் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த பண வரவுகள், தடைப்பட்ட பண வரவுகள், யாருக்காவது கடன் கொடுத்திருப்பீங்க, உங்களுக்கு வராமலேயே இருந்திருக்கும், அதெல்லாமே இந்த செப்டம்பர் மாதம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு வம்பு வழக்குகள்ல இருந்து தீர்வுகள், அடுத்து அதுல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்கு உண்டான ஒரு நேரம். விவாகரத்து வழக்குகள்லாம் இருந்தது அப்படின்னா அதுல இருந்தெல்லாம் உங்களுக்கு விவாகரத்து கிடைக்க பெற்று அதுல இருந்து அடுத்த மறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி க பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நான் மேல சொன்ன விஷயங்கள் எல்லாமே நூறு சதவீதம் அப்படியே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். கெடுதலான தசாபுத்தி இருந்தது அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு வேலை இழப்புகள் அதிகமா இருக்கும். ஒரு ஸ்திரமான ஒரு மனநிலையோடு நீங்க வேலையை தொடர முடியாது. ஏதோ ஒரு மன கவலையோடயே அந்த வேலைக்கு போயிட்டு அந்த வேலையை விடக்கூடிய ஒரு தருணம்லாம் இருக்கும். அதனால கெடுதலான தசாபுத்தி இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க அதை தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர். நான் நன்றி, வணக்கம்.